Hi hello guys, welcome to my channel. இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி, அதனால் எல்லோரும் அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம கோலம் போட்டிருக்க வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இந்த கோலம் பாருங்கள், கோலம் போட்டு கலர் அடிச்சிருக்கோம். இந்த கோலம் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அப்புறமா நான் வந்து வீட்டுக்கு வாசல்கிட்ட பிள்ளையார் வரைஞ்சிருக்கேன். பிள்ளையார் வந்து ஃபஸ்ட்டு வெள்ளை சாக் பீஸில் வரைஞ்சேன். கோல மாவில் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் இங்கே கோல மாவில் போட்டால் எல்லாம் மிதித்து மிதித்து இதுவாகிடும்னு நான் சாக் பீஸில் போட்டிருக்கேன். சாக் பீஸில் போட்டுட்டு அப்புறமா நான் வந்து கலர் அடித்தேன். கீழே வந்து பிள்ளையார் மட்டும் வரைஞ்சேன் அப்படின்ட்டு நான் அப்புறமா இலை போட்டு அது கீழே கோலம் போட்டேன். எல்லாத்துக்குமே நான் வந்து கலர் சாக் பீஸால் கலர் போ அடிச்சிருக்கேன். வாழை இலையில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, கொட்டை, அப்புறமா கொட்டம்பாக்கு, ஆப்பிள், ஆரஞ்சு, கொழுக்கட்டை, பொரி கொட்டி வச்சுருக்க மாதிரி, அப்புறம் சுண்டல், அப்புறம் வந்து கம்பு, அப்புறம் வந்து ரெண்டு சைட்லேயும் விளக்கு வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு தோணின க்ரியேட்டிவான இதை தான் நான் வந்து அங்கே பண்ணியிருக்கேன் கோலத்தில். அப்புறமா இது வந்து அஞ்சு அஞ்சு புள்ளி வச்சு கோலம் போட்டிருக்கேன் கீழே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.